விழிக்கு துணை திருமென் மலர்பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகாவெனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும், பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இந்த பதிவுல ஒவ்வொரு ராசிக்கும் 2026 புத்தாண்டு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். பொதுவாக ஒரு வருஷம் தொடங்குறதுன்னா எல்லாருக்குமே இந்த வருஷத்துல பலவிதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். நம்ம வேலையில எப்படியெல்லாம் நமக்கு முன்னேற்றம் வேணும், இல்லை பொருளாதாரத்துல எப்படி நம்ம சிறந்து இருக்கணும், இல்லை வீடு வாங்கணும், கார் வாங்கணும், இல்லை புதுசா பிஸ்னஸ் தொடங்கணும், இல்லை பிஸ்னஸ்ல இந்த மாதிரியான முன்னேற்றங்களை முன்னெடுக்கணும், இந்த வருஷமான இது நடந்துடணும், அதாவது குழந்தைங்க படிக்கிறாங்கன்னா இந்த மாதிரி படிப்புக்கு சீட்டு கிடைக்கணும், இது மாதிரி திருமணம் நடக்கணும், குழந்தைங்களுக்கு இந்த வருஷத்துல திருமணத்தை நடத்தி வச்சிடணும், இந்த மாதிரி இந்த வருஷமான ஒரு வீடு கட்டிடணும், இப்படி ஏதான ஒரு எதிர்பார்ப்புகளை ஒரு வருஷம் ஆரம்பிக்கும் பொழுது நமக்கு ஏற்படுறது இயற்கை. பொதுவாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த மாதிரி நினைவுகளை நம்மளுடைய முயற்சியும் கவனத்தையும் ஃபுல் கான்சன்ட்ரேஷன் நம்ம தியானத்தின் மூலமா இருக்கலாம், இல்லை இறை வழிபாட்டின் மூலமா இருக்கலாம். திரும்ப திரும்ப அந்த விஷயங்களை நீ திங்க் பண்ணும் பொழுது அந்த எண்ணத்துடைய ஸ்ட்ராங், அந்த எண்ணத்தினுடைய பலம் இருக்கு இல்லையா, அது உங்களுக்கு அப்படியே கொண்டு வந்து கொடுக்கும். எல்லாத்தையும் மீறி அந்த எண்ணத்தை நீங்க பலப்படுத்திக்கணும், நம்பிக்கையோட, முழுமையான நம்பிக்கையோட, முழு முயற்சியோட. அதனாலதான் நமக்கு என்ன சொல்றாங்கன்னா, தெய்வத்தால் ஆகாதுன்னு முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு இருக்காங்க. நம்மளுடைய முயற்சி முயற்சி திருவினையாக்கும். இது மாதிரி இது நமக்கே ஏற்கனவே எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம அந்த மாதிரி இந்த விஷயத்துல முழுமையான நம்மளுடைய முழுமையான எண்ணங்களை, நம்பிக்கையை அந்த காரியத்தின் மேல வச்சு திரும்ப திரும்ப அந்த காரியம் நடந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க அதை கற்பனை பண்ணிக்கும் பொழுது எல்லா காரியத்திலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கு வேதங்களும் சொல்லியிருக்கு, பலவிதமான நமக்கு முன்னோர்களும் சொல்லியிருக்காங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி திருக்குறள்லையும் சொல்லியிருக்கு. ஸோ அது மாதிரி பொதுவாக அந்த எண்ணங்களை நம்ம திரும்ப பலப்படுத்திக்கிறதுக்கு வழிபாடு அப்படிங்கிற அந்த இறை வழிபாடுங்கிற ஒன்று மிகப்பெரிய லெவல்ல நமக்கு உதவுறது. அதனால எல்லாரும் இறை வழிபாட்டுல கவனத்தை வச்சு இந்த வருஷம் உங்களுடைய எண்ணங்களை முழுமையா நீங்க செயல்படுத்தணும். அதுக்கு இறையருள் உங்க கூடவே இருக்கணும்னு சொல்லி நான் தினமும் வணங்கக்கூடிய அமிர்தநாயக அம்பிகா சமேத நாகநாத சுவாமியோடைய பாதங்களை நான் தொட்டு வேண்டிக்கிறேன். உங்க எல்லார் சார்பாகவும் நான் வேண்டிக்கிறேன். இந்த வருஷம் யார் யாருக்கு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி நடக்கிறது அப்படின்னு இந்த பதிவுல பார்க்க போறோம். நமக்கு எந்த மாதிரியா எந்தெந்த கால் வருஷம், 4 கால் வருஷமா பிரிச்சுக்கிறோம், எந்த வருஷங்கள் நமக்கு எப்படி நடக்கும் அப்படிங்கறத நம்ம முழுமையா பார்க்க போறோம். நம்ம அதுக்கு இந்த வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
அன்புள்ளம் கொண்ட மேஷராசி அன்பர்களே, இப்போ வந்து மேஷ ராசி அதுக்கு வந்து எப்படி இருக்கு இந்த வருஷம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மேஷ ராசிக்கு வந்து குரு பகவான் அவர் வந்து வக்ரமா இருப்பார் மூணாவது வீட்டுல. உங்களுக்கு இந்த வருஷம் பிறக்கும் போது உங்களுக்கு ரெண்டாவது வீட்டுல சந்திரன் இருக்கும். உங்க ராசிக்கு அஞ்சாவது வீட்டுல கேது இருக்கார். இப்போ அதே மாதிரி உங்களுக்கு இந்த வருஷம் பிறக்கும் பொழுது உங்களுக்கு ஒன்பதாவது வீட்டுல சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் எல்லாமே இருக்கும். அவர் வந்து ஜனவரி மாசத்திலேயே ஒரு 17ஆம் தேதி அன்னைக்கு புதன் வந்து பெயர்ச்சி ஆயிடுறது. அதே மாதிரி வந்து மற்ற எல்லா கிரகமுமே இந்த 4 மாசத்துல முதல் 4 மாசம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா முதல் 4 மாசத்துல நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா, இந்த ஃபர்ஸ்ட் ஒரு 4 மாசம், ஏன்னா உங்களுக்கு 7.5 சனி நடக்கிறது, சனி பகவான் வேற 12ல இருக்கார். அதனால வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள், இல்ல புதுசா ஒண்ணு ஆரம்பிக்க போறோம் ஒரு பிசினஸ், அதுல முயற்சிகள் எல்லாத்துலயும் கொஞ்சம் வந்து டிலே ஆகிட்டே இருக்கும். எல்லாம் போஸ்ட்போண்ட் ஆகும், டிலே ஆகும். ஏன்னா லாபஸ்தானத்துல ராகு பகவான் இருக்கார். அப்போ வந்து தொழில் ஸ்தானத்துல புதன் வந்து அதுக்கு ராகுவோட போய் சேர்றார். ஆனா தொழில் ரீதியா உள்ளவங்களுக்கெல்லாம் ஒரு முக்கியமான பெரிய ப்ராஜெக்ட் வந்து கடைசி நேரத்துல கை நழுவி போகக்கூடிய ஒரு சில விஷயங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ முதல் 4 மாசம் அப்படிங்கிறது தொழில் ரீதியா நம்ம கொஞ்சம் டஃப்பான ஒரு டைமா இருக்கு. அதே மாதிரி மனசுல நிறைய குழப்பங்கள், அடுத்து என்ன பண்றது அப்படின்ற குழப்பங்களையும் நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கு முதல் 4 மாசம் அப்படிங்கிறது. ஆனா இந்த முதல் 4 மாசத்துல உங்களுக்கு நல்ல பாசிட்டிவான விஷயங்கள் என்னன்னா, 5ல வந்து கேது இருக்கிறது, எதையும் தாங்கக்கூடிய ஒரு தைரியத்தையும் கொடுக்கும். அதே நேரத்துல வந்து 3ல குரு வந்து குழப்பங்களை கொடுக்கும். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த வருஷத்துல செவ்வாய் வந்து தொழில் ஸ்தானத்துல வர்றாரு. உங்க ராசியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ஜனவரியில வந்து தொழில் ஸ்தானத்துல உச்சமாகிறார். ஸோ ஜனவரி மாசமெல்லாம் ரியல் எஸ்டேட்டு, பூமி நிலம் சம்பந்தமான விஷயங்கள்ல உள்ளவங்க, அது மாதிரி உங்களுக்கு வந்து பேர் வரக்கூடிய விஷயங்கள் இது எல்லாத்துலயும் வந்து நல்ல உங்களுக்கு நல்ல மதிப்பு கிடைக்கும். அது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நல்லபடியா சக்சஸ் ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து ஜனவரி பிப்ரவரியில உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் சக்சஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் ஒரு சக்சஸ் பண்ணி ஒரு தொழிலையோ வேலையிலையோ முன்னேற்றங்கள் வரும்போது ஒரு சில இடைஞ்சல்கள் வரத்தான் செய்யும். அது முதல் 4 மாசத்துல அந்த மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்த 4 மாசம் ஏப்ரல்லேருந்து பார்த்தோம்னா குரு பகவான் 3வது வீட்டுல இருந்து 4வது வீட்டுக்கு போயிடுறார். ஸோ 4 அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து பொதுவா 10ஆம் இடத்துக்கு அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய தொழில் ஸ்தானத்துக்கு கரெக்டா எதிராக உள்ளது வந்து 4வது இடம். தொழில் ஸ்தானத்துக்கு 7வது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய நேர் எதிராக இருக்கக்கூடிய 4வது வீடு. ஸோ அப்போ வந்து வேலை சம்பந்தமான அந்த அந்த ஸ்தானத்துக்கு குரு பார்க்கிறார். குரு வந்து அந்த பீரியட்ல ஜூன் மாசத்துல பயிற்சி ஆகி உங்களோட தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ வந்து இந்த மாதிரி தள்ளி போன காரியம்லாம் ரெண்டாவது 4 மாசத்துல 4ஆம் மாசத்துல இருந்து 8ஆம் மாசம் இந்த இதுக்குள்ள வந்து கண்டிப்பா சக்சஸ் ஆயிடும். தொழில் ரீதியாவோ இல்ல ப்ரொமோஷன் எதிர்பார்த்திருந்தீங்களோ இல்ல வேலையில ஏதான ஒரு சில விஷயங்கள் முயற்சி பண்ணிட்டு இருந்தாலோ இல்ல வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் தேடிக்கிட்டு இருந்தாலோ இல்லாட்டினா புதுசா பிசினஸ் ஆரம்பிக்க நினைச்சிட்டு இருந்தாலோ இவங்க எல்லாருக்குமே ரெண்டாவது 4 மாசத்துல, அது அநேகமா வந்து ஜூன் மாசத்துல உங்களுக்கு எல்லாமே சக்சஸ் ஆயிடும். அதுல எல்லாத்துலயுமே நீங்க வந்து சக்சஸ் பண்ணிட முடியும். அது மாதிரி வீடு, வாகனங்கள் இந்த மாதிரியான விஷயங்களையும் உங்களுக்கு வந்து சக்சஸ் கிடைக்கும். வாகனம் வாங்குறது, இல்லை வீடு வாங்குறது, வீடு வாங்குறதுக்கு அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் வந்து சக்சஸ் ஆகுறது, இதெல்லாமும் நடக்கும். அது மாதிரி மாணவர்களுக்கு படிப்பு ரீதியான விஷயங்கள்லேயே அந்த ரெண்டாவது ஏப்ரலுக்கு மேலதான், ஏப்ரலுக்கு மேல ஜூன் மாசத்துல, மே ஜூன்ல வந்து உங்களுக்கு படிப்பு சம்பந்தமான விஷயங்களே உங்களுக்கு எல்லாம் பாசிட்டிவா நடக்கும். ஸோ உங்களுக்கு முதல் 4 மாசத்தை காட்டிலும் ரெண்டாவது 4 மாசம் நல்லா இருக்கு. ரெண்டா அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ரெண்டாவது 4 மாசம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு 6வது வீட்டுக்கு அதிபதி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அவர் வந்து புதன் தான் இல்லையா? அவர் வந்து இவங்க கூட சொன்னா நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறுகள், இல்லை அது மாதிரி வந்து ஜெரிமான கோளாறுகள் இதெல்லாம் வந்து வரது, இல்லை ஸ்கின் அலர்ஜிஸ் இதெல்லாம் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது ஜென்ரலா எல்லாருக்குமே பரவாயில்ல, எல்லாருக்குமே அப்படிதான் இருக்கு. அது குழந்தைங்க பெரியவங்க அப்படின்னு இல்லை, எல்லாருக்குமே அந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள், இந்த காலில் கிராம்ப் வர்றது, இந்த மாதிரி அது மாதிரி ஏதாச்சும் ஒரு வந்து விஷயங்கள் வந்து இதாக இருக்கும். அதே மாதிரி தொழில் ரீதியான விஷயங்கள்ல வந்து நிறைய செலவினங்கள் ஏற்படும். செலவினங்கள் வந்து தொழிலாளர்கள்னால ஏற்படும், கூட அது வேலை பார்க்குறவங்க இருக்காங்களே அவங்கனால ஏற்படும். இதெல்லாம் வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிக்க வேண்டியதா இருக்கும் ரெண்டாவது 4 மாசத்துல. ஆனா ரெண்டாவது 4 மாசம் உங்களுக்கு முதல் 4 மாசத்தை காட்டிலும் ரெண்டாவது 4 மாசம் ஃபேவரா இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். குட்னு சொல்ல முடியாது, ஆனால் ஃபேவரா இருக்கு. இதுக்கு அடுத்த 4 மாசம், மூணாவது 4 மாசம், அதாவது 8ஆம் மாசத்துல இருந்து 12ஆம் மாசம் வரைக்கும் இது வந்து இன்னும் ஃபர்தரா வந்து அந்த அந்த 4 மாசம் இன்னும் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த குரு பகவான் வந்து அதுல 10ஆம் மாசம் வந்து உங்களுக்கு அதிசாரமா 5வது வீட்டுக்கு போயிடுறாரு. ஸோ 5வது வீடுன்றது வந்து உங்களுக்கு திரிகோணம் மாறுது. அப்ப அங்கிருந்து குருனுடைய பார்வை உங்களுக்கு கிடைக்கிறது. உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கு வந்து உங்களுடைய 9வது வீடு பாக்யஸ்தானத்துக்கும் குருனுடைய பார்வை கிடைக்கிறது. அதே மாதிரி உங்க லாபஸ்தானத்துக்கும் குருனுடைய பார்வை கிடைக்கிறது. அந்த குரு வந்து கேதுவோட சேரும் பொழுது இன்னும் நல்ல நல்ல பலன்களை, நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கிறார். ஆன்மீகத்துல வந்து முன்னேற்றங்களையும் கொண்டு வந்து கொடுக்கிறார். நீங்க வேண்டிய காரியங்களுக்கு பலிதங்களையும் கொண்டு வந்து கொடுக்கிறார். ஸோ இந்த மூணாவது 4 மாசம் அப்படிங்கிறது வந்து இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பெட்டரா இருக்கு. இப்போ வந்து இந்த வருஷம் அப்படின்னு மேஷ ராசிக்கு எடுத்தோம்னா முதல் 4 மாசம் ஒரு சில கன்ஸ்ட்ரெயின்ட்ஸ், ஒரு சில கஷ்டங்கள், இல்லை ஒரு சில ஹடில்ஸ், அதெல்லாம் வந்து முதல் 4 மாசத்துல நம்ம பார்க்குறோம். அதுக்கு அடுத்த 4 மாசம், இந்த 4 மாசம் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கு, அதுல இருந்து கொஞ்சம் பெட்டரா இருக்கு. நீங்க எடுத்த முயற்சிகளுக்கெல்லாம் பலிதம் கிடைக்கும். எல்லாம் ஸ்டார்டிங் அப்படின்னு நம்ம நல்ல விஷயங்களுக்கு ஒரு ஸ்டார்டிங் ஏற்படுத்தக்கூடிய ஒரு 4 மாசமா இருக்கு. இந்த கடைசி 4 மாசம்ன்றது இன்னும் நல்லா இருக்கு. அப்ப அந்த காலங்கள் எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா இருக்கு. கடைசி 4 மாசம் எல்லா வகையிலயும் உங்களுக்கு நல்லா இருக்கும். பொதுவாக வந்து இந்த வருஷத்துல வந்து உங்களுக்கு 7.5 சனி, அது மாதிரி ராகு இவங்கெல்லாம் இருக்கிறதுனால நீங்க வந்து யாரையும் எல்லா எதுலையும் கையெழுத்து போடுறதுக்கு முன்னாலேயோ இல்லை ஏதாச்சும் ஒன்று ஆலோசிக்கிறதுக்கு முன்னாலேயோ ஒரு தரத்துக்கு 2 தரம் யோசிச்சு கொஞ்சம் நிதானமா பண்ணிக்கிறது நல்லது. பொதுவாக வந்து மேஷராசிக்காரன் கொஞ்சம் அவசரம், பதட்டம், கோபம், முன்கோபம் அதெல்லாம் வரணும். இதெல்லாத்தையும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து பாசிட்டிவா இருக்கும். திருமணம் அப்படின்றத பொறுத்தளவுல இந்த ராசிக்காரங்களுக்கு 12ல சனி இருக்கிறதுனால திருமண வாய்ப்புகள் வர்றதுக்கான சான்சஸ் வந்து இந்த கடைசி 4 மாசத்துல கண்டிப்பா இருக்கு. ரெண்டாவது 4 மாசத்துல ஃபிக்ஸ் ஆகும், கடைசி 4 மாசத்துல உங்களுக்கு கல்யாணம் ஆகும். அதாவது ஏப்ரல்ல இருந்து மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், ஆகஸ்டுக்குள்ள வந்து ஃபிக்ஸ் ஆகலாம் மேரேஜுக்கு, மேரேஜ் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு. அதே மாதிரி ஆகஸ்டுக்கு மேல டிசம்பருக்குள்ள வந்து மேரேஜ் ஆயிடலாம். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு மேரேஜ் சம்பந்தமான விஷயங்கள்ல. குழந்தை புத்திர பாக்கியத்துல அதுக்கெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தவங்கள இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் இந்த கடைசி 4 வருஷத்துல 4 மாசத்துல ஆகஸ்ட்ல இருந்து டிசம்பருக்குள்ள உங்களுக்கு புத்திர பாக்கியம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. மாணவர்களை பொறுத்தளவுல உங்களுக்கு படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே ஏப்ரலுக்கு மேல சக்சஸ் ஆயிடும். உங்களோட படிப்பு வந்து நல்ல நிலைமையில இருக்கும். நீங்க அதுல கவனமா செலுத்தி படிப்புல வந்து கவனம் செலுத்தி அதுக்கு வேண்டிய தியானம், டெய்லி கிளம்புற ஏர்லி மார்னிங் எழுந்திருக்கிறது, சுவாமியை வணங்குறது, கொஞ்சம் தியானம் பண்றது, கொஞ்ச நேரம் அப்படி சும்மா உட்காந்து கண்ணை மூடின்னு ஸோ என்னென்ன படிக்கணும் அப்படின்றத நீங்க லிஸ்ட் அவுட் பண்ணிக்கிறது மனசுக்குள்ள, இதெல்லாம் வந்து உங்களுக்கு சக்சஸை கொண்டு வந்து கொடுக்கும். மனசு எப்படி படிக்கணும், நீங்க எப்படி கற்பனை பண்றீங்களோ ஆல்பா மைண்ட் சொல்லுவோம், அதெல்லாம் வந்து உங்களுக்கு நடத்தி கொடுக்கும். ஏன்னா நம்மள்ட்டே வந்து சுவாமியினுடைய சக்தியும் இருக்கு. இறைவனை நம்ம வேண்டிக்கும் போது அது இன்னும் கொஞ்சம் பன்மடங்கா பெருகும். அந்த மாதிரி பண்ணீங்கன்னா வாழ்க்கையில எல்லா விஷயத்துலையும் வெற்றி தான். ஸோ இந்த வருஷம் மேஷ ராசிக்காரங்களுக்கு மேக்சிமம் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். முதல் 4 மாசம் வந்து கொஞ்சம் ஒரு சில தடைகள், காரிய தடைகள், கஷ்டங்கள் இருந்தாலும் அடுத்த 4 மாசத்துல அதுல வந்து 50% உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறது. கடைசி 4 மாசம் உங்களுக்கு நல்லா இருக்கு. இதான் இந்த வருஷத்துல மேஷ ராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள். அதனால வந்து எல்லாரும் நீங்க இந்த மேஷ ராசிக்காரங்க முக்கியமா முருகனை வழிபடுறது, முருகனை வழிபட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. சனி பகவானுக்கு விளக்கு போடுறது, ஏன்னா அந்த 7.5 சனி நடக்கிறது, 12ல சனி பகவான் விரயஸ்தானத்துல இருக்கு. அதனால நீங்க எல்லாருமே வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானுக்கு விளக்கு போடுறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு வாழ்க்கையில நிச்சயமா வெற்றிகளை கொண்டு வந்து கொடுக்கும். எல்லோருக்கும் நல்லபடியா இருக்கும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.